கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் அண்ட் சிக்கன் சிந்தாமணி.
அரிசி பருப்பு சாதம் பண்ணுறதுக்கு குக்கரில் வந்து கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், 1.5 ஸ்பூன் அளவு மிளகு, 10 காஞ்ச மிளகாய் நல்லா பவுடர் அரைச்சி அதை கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கவுமே அரிசியை போட்டு குக்கரை 3 விசில் போட்டு எடுத்துட்டோம்னா ரெடி ஆகிடும். அடுத்து சிந்தாமணி சிக்கனுக்கு வந்து நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் ஒரு 3 போட்டுட்டு ஒரு 15 போல் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அப்புறம் சிக்கனை சேர்த்துட்டு சிக்கன் கூட வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் கொத்தமல்லியும் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இதோட ஃபுல் டீட்டெயில் ரெசிபி வந்து கீழே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.